வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு ஷார்ட் வீடியோ. உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த முறை நாங்கள் நிற்கின்ற இடம் என்னென்ன, உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் தரப்போகிற வாக்குறுதிகள் என்ன. எல்லாரும் தேர்தல் நேரம் வாக்குறுதிகள் கொடுக்க நானும் ஒரு சில வாக்குறுதிகளை கொடுக்கலாம் தானே. ஸோ உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் இந்த முறை உங்களுக்கு கொடுக்க போகிற வாக்குறுதிகள் என்னென்ன என்பது தொடர்பாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுவதற்கு தயாராக இருக்கிறேன். சரி, இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலிலே எங்கே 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 எல்லாம் நாங்கள் போட்டியிடுகிறோம்னு பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை நகர சபை மட்டும், வேற ஒரு இடமே ஒரு இடமே நாங்கள் மற்ற மற்ற நகர சபையில் இருக்கிறார்கள் எல்லாம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். என்ன விரும்புகிறார்கள், வாக்கு போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வீட்டை ரெஸ்ட் எடுத்து போட்டு பார்க்கலாம். பருத்தித்துறை நகர சபையில் இருக்கிற ஒவ்வொரு வாக்குகளையும் போய் போடணும்னு நான் ஆசைப்படுறேன். அல்லது மற்ற பெரிய சபையில நகர சபையில் இருக்கிறார்கள், உங்களுக்கு விரும்பினால் யாருடைய தலைமைத்துவம் நல்லம் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு வாக்கு போடுங்க. அது நீங்க யாருக்கும் போடலாம். நல்ல நல்ல நினைச்சா நான் நினைக்கல. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க என்னுடைய உள்ளூராட்சி சபையில என்ன நடக்கணும்ன்றதை தீர்மானிக்க கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கொள்கை. ஏனென்றால் அவர் அவர் சிங்களவர்கள் என்னுடைய உள்ளூராட்சி சபையை எப்படி டெவலப் பண்ணணும் என்பதை தீர்மானிக்க கூடாது. அவர்கள் அவர்களுடைய சபையை தீர்மானிக்கட்டும், நாங்கள் எங்களுடைய சபையை தீர்மானிப்போம் என்பதுதான் என்னுடைய பொதுவான கொள்கை. அதே நேரத்தில் வந்து கிளிநொச்சியை பார்த்தீங்கன்னா பூநகரி பிரதேச சபை கடவுளாக தந்த ஒரு பிரதேச சபைன்னு நான் நினைக்கிறேன். என்றால் அங்கே சரியான மோசமாக இருக்கிறது, அங்கத்த டெவலப்மெண்ட், அங்க அங்கத்த அபிவிருத்திகள் சரியான மோசமாக இருக்கிறது. ஆகவே பூநகரி பிரதேச சபை கிளிநொச்சியில, யாழ்ப்பாணத்துல வந்து பருத்தித்துறை நகர சபை. முல்லைத்தீவுல ரெண்டு இருக்குது, துணுக்காய் பிரதேச சபையும் மாந்தை கிழக்கு பிரதேச சபை. ஆகவே நாலு, வடக்குல நாலு, கிழக்குல வந்து மண்முனை எருவில் பற்றி பிரதேச சபை, கிழக்குல மட்டக்களப்புல. ஸோ ஐந்து இடங்கள்ல நான் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஊசி சின்னத்துல, ஊசி வேற ஒரு இடமும் இல்லை, ஊசி சின்னத்துல மட்டும்தான் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சரி, அது உங்களுக்கு தெரியும். சரி, நான் இப்போது பார்க்கிறேன் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் பாராளுமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் போன்று உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் என்னென்ன வாக்குறுதிகளை கொடுப்பேன். முதலாவதாக நான் சொல்லுகிறேன், உள்ளூராட்சி சபையோ தேர்தலில் நான் வெல்லுகின்ற மெஜாரிட்டிக்கு மேலாக வெற்றியை வீட்டி தருவீர்களா இருந்தால் முதலாவது வாக்குறுதி, சகல உள்ளூராட்சி சபைகளால் நிர்வகிக்கப்படுகின்ற அந்த சந்தைகளாக இருக்கட்டும் அல்லது பொது மண்டபங்களாக இருக்கட்டும் எல்லாமே கிளீன் பண்ணப்படும். கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று போட்டு கொஞ்சம் உறைஞ்சி கொண்டு நிற்கிறது அல்ல கிளீன் ஸ்ரீலங்கா. நான் உங்களுக்கு என்னுடைய பருத்தித்துறை நகர சபையை கிளீன் பண்ணி காட்டுகிறேன். நான் சாதாரணமாக அப்படித்தான் படிக்கும் போது கூட மேசை எனக்கு துப்புரவா இருக்கணும். ஸோ என்னுடைய அரசியல்ல எனக்கு நீங்க தரப்போற ஒரே ஒரு புண்ணியமான வேலை பருத்தித்துறை, பூநகரி, மாந்தை கிழக்கு, துணுக்காய், மண்முனை, எருவில்பற்று, இந்த ஐந்தையும் தருவீர்களா இருந்தால் முதலாவது கிளீன். அதாவது வந்து இருக்கிற பணத்துல முதலாவதாக எடுக்கப்படுகின்ற முதலாவது என்னது எங்களுடைய தீர்மானம், அந்த பொது பஸ் ஸ்டாண்டுகளாக இருக்கட்டும் பொது சந்தைகளாக இருக்கட்டும் எல்லாமே கிளீன் பண்ணி பெயிண்ட் அடிக்கப்படும். அது வந்து சும்மா அதில் போயிருந்தோண்டு உறைஞ்சி கொண்டு வீடியோ போடுவதற்காக இல்லை. அது வந்து என்னுடைய முதலாவது வாக்குறுதி. அது எல்லா இடமே நான் செய்வேன் முதலாவது. ரெண்டாவது, அங்கே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெல்கின்ற என்னுடைய அங்கத்தவர்கள் அனைவரையுமே எடுத்து நான் அவர்களுக்கு படிப்பிப்பேன். ஃபைவ் எஸ் சிஸ்டம் என்றா என்ன, அதாவது வந்து ஜப்பான் ஏன் இவ்வளவு அழகாக இருக்கிறன்றதை எங்களுடைய சுகாதாரத்துறையில எங்களை படிப்பார்கள். Five S hygiene, quality management, இந்த விடயங்களை வந்து நான் அவர்களுக்கு படிப்பித்து அதை அவர்கள் மண்டைகளை புகுத்தினா தான் நாங்கள் எதிர்பார்க்கலாம் ஒரு என்ன சொல்றது அவர்களாகவே ஒரு நல்ல விஷயத்தை செய்வாங்க. இப்போ நேற்று தினம் கொடியாவது போயிருந்தா பயங்கர குப்பையா இருக்கு. இப்போ இந்த பார்த்தா நடுவில் அப்படி ஒரு பில்டிங் கூட தாண்டி விரும்பின மாதிரி காட்டியிருக்காங்க பாவி. சரி, அதை நான் ஆறுதலா போடணும். அப்படியான விடயங்கள் இல்லாமல் எல்லா உள்ளூராட்சி சபைகளுக்கும் ஒரு மாஸ்டர் பிளான் ஈடுபடும். அஞ்சு வருஷத்துக்குள்ளே செய்யறதுக்கு இல்லை, ஐம்பது வருடங்கள் செய்யறதுக்கு உரிய ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று செய்யப்படும். அந்த உள்ளூராட்சி சபை அவ்வளவுத்துக்குமே பொதுமக்களை கூப்பிட்டு, பொதுமக்கள் தான் பாவிக்க போயிடும் சந்தேகம், அவர்களுடைய ஒப்பீனியன் எடுத்து அவர்களோட போய் மாஸ்டர் பிளான் ஒன்று கேட்டு நான் கொடுப்பேன். அது சந்தைக்காக இருக்கட்டும் அல்லது வந்து உள்ளூராட்சி சபை நிறுவனங்கள் நடத்துகின்ற இடங்களா இருக்கட்டும், உள்ளூராட்சி சபைக்கு உட்பட்ட சகல இடங்களுக்குரிய மாஸ்டர் பிளானுக்கு ஏற்படும். இது என்ன நம்பி நீங்க எனக்கு வாக்கு போட்டா நான் செய்யறேன் உங்களுக்குரிய வேலை. இது ரெண்டாவது. நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ற அடிப்படையில் நான் இவ்வளோதையுமே என்னுடைய உள்ளூராட்சி சபையில வெள்ள போற உள்ளூராட்சி சபையில செய்வேன். முதலாவது கிளீன் பண்ணப்படும், ரெண்டாவது மாஸ்டர் பிளான் போடப்படும், மூன்றாவது மக்கள் தொடர்பாடல். மக்கள் விரும்பின மாதிரி தான் நாங்கள் வேலை செய்யலாமே ஒழிய உள்ளூராட்சி சபையில இருக்கிறார்கள் விரும்பின மாதிரி மக்கள் வேலை செய்யறதுக்கு நான் அனுபவிக்க அனும அனுமதிக்க மாட்டேன். அதாவது உள்ளூராட்சி சபையில இருக்கிற தவிசாளர் சொல்வார் என்றால் இப்படி கட்டிடத்தை கட்டுக்கொண்டு அப்படி கட்டிடாது. மக்கள் என்னத்தை கேட்கணுமோ அப்படித்தான் கட்டலாம். உதாரணத்துக்கு சந்தைக்குள்ள பத்தடி பன்னெண்டு அடி இடம் வேணும் மரக்கறி வைக்கிறதுக்குண்டா அப்படித்தான் கொடுக்கலாமே ஒழிய மூன்றடி நாலடி இடங்கள் கொடியாமத்திலையும் அதே தான் பிரச்சனை. அதே நேரத்துல சாவ அங்க பருத்தித்துறை போனாலும் அதே பிரச்சனை. கொடிகாமம் என்ன கையை விட்டு போகுது. ஆனால் நான் அதை நான் பாராளுமன்றத்திலிருந்து பார்த்துக் கொள்வேன். நான் மேலே இருக்கிறதால அது பிரச்சனை இல்லை எனக்கு. கொடிகாமத்தில் ஆறாக்கள் ஆடட்டும், நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம் டிசிசி மீட்டிங்கள்ல. ஆனால் பருத்தித்துறையில நான் அதை தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு, மக்கள் அணுகி மக்கள் கேட்கிற விடயத்துல தான் அது அது கிரவுண்டாக இருக்கட்டும். பருத்தித்துறையில நான் சொல்லிக்கிறேன் கிரவுண்டை உங்களுக்கு கட்டி தரலாம்னு சொல்லி. பூநகரியில வந்து மக்கள் ரங்கத்துறையை கட்டணும் பண்ணா உள்ளூராட்சி சபை தேர்தலில் சபையில காசு இருக்கின்றால் ஐம்பது லட்சம் எடுத்துக்கொண்டே கட்டு, சும்மா அதை வச்சிருக்காது. அது என்னுடைய பாலிசி. ஆகவே மக்கள் விரும்பின விதத்துல அந்த அபிவிருத்திகள் நடக்கும். மக்கள் கேட்கிற என்ற அடிப்படையில பாதைகள் போடப்படும். உள்ளூராட்சி சபை தவிசாளருக்கோ இல்லை அங்க இருக்கிற உறுப்பினர்களுக்கோ விரும்பின மாதிரி வேலை செய்யலான்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆகவே அவர்கள் என்னுடைய கட்டுப்பாட்டுகள் இருப்பார்கள், அவர்கள் நான் சொல்வதை கேட்பார்கள். ஆகவே மக்களுக்காக அந்த விடயங்கள் நின்று கதைச்சு. இப்ப நேற்றைய தினம் நான் கொடியாவது போய்க்கல பார்த்தேன்னா ஒரு ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் என்றால் என்னன்னு தெரியாண்டால் உள்ளூராட்சி சபை செயலாளருக்கு நாங்கள் அவர் செயலாளரை வச்சிருந்து வித்தியாசம் இல்லை. ஒன்றில் அவருக்கு படிப்பிக்கணும் இருக்கிற ஆளுக்கு, அல்லது வந்து நாங்கள் என்ன செய்யணும், வேறொரு ஆளை மாற்றி எடுக்கணும். ஆகவே அதுக்குரிய வேலைகள் செய்யப்படும். ஆகவே ஃபைவ் இயர் சிஸ்டம் கிளீன் பண்ணப்பட்டு மக்களுடைய விரும்பின மாதிரி இருக்கிற காசுகள் எடுத்து செலவழிக்கப்பட்டு, கடைகள் எல்லாம் பெயிண்ட் அடிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அங்கே சுத்தம் அந்த டவுன் வந்து சுத்தம் செய்யப்பட்டு, எங்கெங்கே நாங்கள் பேவிங் போடணுமோ, ஸ்டோன் பேவிங் என்று சொல்வார்கள், அல்லது வந்து நிலத்துல டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ், அந்த இப்போ நாங்கள் பார்க்கிற வீடுகளில் இருக்கிற டைல்ஸ் இல்லை, இந்த குட்டி குட்டியாக போட்டிருப்பார்கள் ஸ்டோன் பேவிங் எல்லாமே செய்யப்பட்டு, கா பைசிக்கிள் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாமே இன்னொரு ஐம்பது வருஷம் போய் யாழ்ப்பாணம் எப்படியோ மாறி போயிடும். ஸோ அப்படி இருக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி நீங்கள் உள்ளூராட்சி சபையில் ஒரு சந்தேக கட்டணுமே ஒழிய உங்களுக்கு விரும்பின மாதிரி இப்போ ஒரு பில்டிங் எப்படி அந்த பில்டிங் அப்படி சரிச்சு அப்படிலாம் கட்டலாம். ஆகவே பருத்தித்துறை வருமாக இருந்தால் நான் அதில் நூறு வீதம் செய்து முடிப்பேன். அடுத்தது ஒரு உதாரணமான ஒரு உள்ளூராட்சி சபையாக நான் அதை உங்களுக்கு நிர்வகித்து காட்டுவேன். அதில் எந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம், நான் அதை செய்து காட்டுவேன். இது என்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல். ஆகவே நான் உங்களோட பணிவன்போடு கேட்டுக்கொள்றது, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை, கிளிநொச்சி பூநகரி, முல்லைத்தீவு மாந்தை கிழக்கும் துணுக்காய் பிரதேச சபையும், அது எனக்கு கிளிநொச்சி மண்முனை எருவில் பற்றி இந்த ஐந்து இடங்களுக்கும் நீங்க எனக்கு மெஜாரிட்டிக்கு மேலே, இப்போ நான் உங்களுக்கு சொல்ற அவ்வளோ முப்ப செய்யலாம் என்று கேட்டால் என்னோட மெஜாரிட்டி இருக்க மட்டும்தான் செய்யலாம். வேறொரு கட்சி மெஜாரிட்டி எடுத்துட்டேன்னு சொன்னால் நான் அவரோட போய் சண்டை பிடிச்சு செய்கிறார். அவர்கள் தாங்கள் நினைச்ச மாதிரி காசை கொள்ளையடிச்சு தான் இருப்பார்கள். அனுரகுமார திசாநாயக்க வந்து சொல்றார், முந்தி இருந்த கட்சிகள் எல்லாம் காசை கொள்ளையடிச்சேன்னு சொல்லி புதுசா ஆக்களுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்றார். அவர் யார் அந்த புதுசா சொல்றாரு தெரியுமா? யாழ்ப்பாணத்துல அர்ச்சனா தான் சொல்றாரு. அவருக்கே தெரியும், தானும் முந்தி இருந்தால்தான், ஆனா நான் தான் புதால். ஆகவே தனக்கே வாக்கு போட வேண்டாம் என்று சொல்லுகின்ற ஒரு ஜனாதிபதி ஒரு உண்மையாகவே நீதியான நியாயமான ஜனாதிபதி என்று அவருக்கே தெரியும். தன்னோட நிற்கிறார்கள் எல்லாம் போன்ல போன்களை எடுத்தவங்க. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் வந்து தன்னுடைய ஆக்களுக்கே போட வேண்டாம்னு சொல்றாருன்னா அவருக்கு தெரியும், வடக்குல அர்ச்சுனாட்டை கொடுத்தால், இந்த பிரதேச சபையை அர்ச்சுனாட்டை கொடுத்தா பருத்தித்துறை பிரதேச சபையை அவன் வடிவா செய்வான்ற நம்பிக்கை ஜனாதிபதிக்கும் இருக்கு. நான் அவர் சும்மா ஜோக்கா சொல்றேன், அவருமே அந்த கருத்தை தான் சொல்றாரு. என்னென்றால் புது ஆக்கள்கிட்ட கொடுக்கணும், பருத்தித்துறையை மட்டும் தாங்கோ, தலைவர் பிறந்த இடம், வேற ஒன்றுமே கேட்கல, பூநகரியை மட்டும் தாங்கோ, கிளிநொச்சியில மிச்சம் ரெண்டையும் அவர்கள் கொண்டு போட்டு மேறாவது நடத்திட்டு முழாலுமே சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தாங்கள் அப்படி நடத்தினாங்க இப்படி நடத்தினாங்க. நான் கிடக்கிற வேதம் வந்த ஒரு ஒன் இயருக்குள்ள நான் எல்லாமே மாத்தி காட்டுறேன். காசு இருந்தா மாத்தி காட்டுறேன், காசு இல்லையென்றா காசு வர வழியை பார்ப்போம். மக்கள் கிரவுண்ட் கேட்டா அது கிரவுண்ட் தரேன். நான் சொல்லியிருக்கேன், பருத்தித்துறையில இருக்கிற அந்த கிரவுண்ட் வந்து அது மக்கள் விளையாடின கிரவுண்ட் ஐம்பத்தஞ்சு வருஷம் மட்டும் அது அதுக்கு அதை எடுத்து பெரிய சபைக்குள்ள கொண்டு வந்து அப்படிலாம் செய்யலாம். அது அப்படியே விடுவோம், அது பொதுமக்களே விளையாடணும்ன்றது என்னுடைய பொதுவே. அது அது அந்த அதை வந்து சட்டப்படியாக அந்த பெரிய சபை அந்த மக்களுக்கே எழுதி அது கிரவுண்டா கட்டி கொடுக்கணும். அடுத்த முறை பாராளுமன்றத்தில் இருக்கிற நடைமுறை எங்கட வரவு செலவு திட்டத்தில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில அந்த கிரவுண்டை நான் கட்டி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். அதில் பாஸ்கெட் பால் கோர்ட் ஒன்று இருக்கு, அதையும் திருப்பி தார் போட்டு ஒரு டூர்னமெண்ட் ஒன்று நடத்தி தரேன். பாஸ்கெட் பால் விளையாடணும் நீங்கள். நான் சின்னல இருந்து பாஸ்கெட் பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து பாஸ்கெட் பால் நேஷனல் வரைக்கும் போயிருக்கிறேன். ரெண்டு யூனிவர்சிட்டியில் விளையாடிருக்கேன், ரெண்டு யூனிவர்சிட்டிலையும் ஃபுல் கலர்ஸ் இருக்கு. ஆகவே ஸ்போர்ட்ஸ்ன்றது இவ்வளவு முக்கியம் எனக்கு தெரியும். மக்கள் நம்பி இதை தரும். நான் மற்ற அரசியல்வாதி கூடாது, இந்த அரசியல்வாதி கூடாது, அவன்கிட்ட கொடுக்காதே, அவன் கள்ளன் அவன் கள்ளன், மற்றவர்களை விமர்சிக்கல. நான் நான் யாரையுமே விமர்சிக்க விரும்பல. என்னடா தந்தா என்ன செய்வேன்ற தெளிவாயில போட்டிருக்கேன். நீங்கள் என்னட்ட இந்த உள்ளூராட்சி சபையை தருகின்ற பட்சத்துல யாழ்ப்பாணத்துல வந்து எது பருத்தித்துறை, கிளிநொச்சியில பூநகரி, முல்லைத்தீவுல எனக்கு சரியான சந்தோஷம். தலைவற்ற கோட்டை அங்கே மண்முனை பற்றும் சாரி மாந்தை கிழக்கும் துணுக்காயும் எனக்கு நீங்க போடுவீர்களா இருந்தால், அது தவிர மட்ட மட்டக்களப்புல வந்து மண்முனை பெற்று எருவில் பிரதேச சபையில எல்லாமே ஊசி சின்னத்துல தான் நிக்கணும். எல்லாமே ஊசி சின்னம். ஆகவே எங்க ஊசியை கண்டாலும் நீங்க துணிஞ்சு கீறலாம். இந்த உதவியை மட்டும் நீங்க எனக்கு செய்வீர்களா இருந்தால் நான் நீங்கள் செய்கிற என்ன வேணும்னாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன். இது என்னுடைய வாக்குறுதி உங்களுக்கு. உங்களுடைய கை இருகரம் கூப்பி ஒரு வைத்தியராக கேட்கிறேன். தயவு செய்து எனக்கு இந்த முறை ஒரு சான்ஸ் ஒன்று தாங்க. நான் மற்ற இடங்கள் எல்லாமே பிடிச்சிருக்கணும் பிள விட்டுட்டேன். உங்களோட புண்ணியம் கிடைக்கும். இந்த முறை மட்டும் எனக்காக ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கவும். ஆஹ், இந்த ஜா- யாழ்ப்பாணத்துல வந்து பருத்தித்துறை, கிளிநொச்சியில வந்து பூநகரி, ஆஹ், முல்லைத்தீவுல வந்து மாந்தை கிழக்கும் துணுக்காய், அது தவிர அஹ், மட்டக்களப்பு மண்முனை எருவில் பற்று இந்த ஐந்து பிரதேச சபையை மட்டும் எனக்கு தாங்கோ. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்களை கெஞ்சி கேட்கிறேன். ஏழு மண்டா என்னுடைய ஊசி சின்னத்துக்கு வாக்கு போடவும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.